அன்பு உறவுகளுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். தேசம் காப்போம், தெய்வீகம் வளர்ப்போம். நம்மளுடைய பல பக்தர்கள், அதே மாதிரி பல ஆன்மீக சொந்தங்களுக்கெல்லாம் ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தா, சாமி எனக்கு பொறுத்தவரையிலும் நிம்மதியான ஒரு சூழ்நிலை இல்லை, அதே போல் மனது எப்பொழுதும் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு சந்தோஷ நிலை இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோடைய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயமாக நாம் இந்த பதிவை பார்க்கலாம். அதாவது நம்ம முதல்ல எதையெல்லாம் விரும்புகிறீர்கள் அப்படின்னு ஒரு எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களில் இயற்கையெல்லாம் ரசிப்பீர்களா விரும்புவீர்களான்னு கேட்டால் பலரும் பல விஷயங்களை சொல்வார்கள். எனக்கு யானை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், மயில் பிடிக்கும், இந்த மாதிரி மரங்கள் வளர்க்க பிடிக்கும், மரங்கள் இருப்பது பிடிக்கும், மரங்களை பார்ப்பது பிடிக்கும், மலையில் செல்வது பிடிக்கும், அவைகளெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனநிலை உண்மையா அப்படின்னா, அந்த உண்மை தன்மையை எப்படி உணர்வது அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஒரு யானையை வீட்டில் ஒரு நாள் அவர்களால் வைத்திருக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாதும்பாங்க. இல்லை மயிலை ஒரு 10 நாள் வளர்த்த முடியுமானா அதனுடைய இரைச்சல் கண்டிப்பாக ஆகாது. ஒரு மரம் அப்படிங்கிறது வீடு கட்டும் பொழுது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த மரத்தை விட்டுட்டு கட்ட முடியும், கட்டாயம் ஆகாது, அந்த மரத்தை வெட்ட முடியும். அப்போ எந்த வகையில் அவர்கள் விரும்புகிறார்கள், அந்த மனம் ஏற்றுக்கொள்கிறது எல்லாமே தூரத்திலிருந்து தூரமாக இருக்கும் பொழுது அவைகளை பார்ப்பதற்கு வேண்டால் உங்களுக்கு இனிமையாகவும் ரசிக்கக்கூடியதாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் அவைகளெல்லாம் உங்கள் அருகில் வரும் பொழுது அது உங்களுக்கு துன்பமாக மாறும். அந்த மனசு அதை துன்பமாக எடுத்துக்கொள்ளும். ஒரு 2 நாள் 3 நாள் எந்த ஒரு விலங்கினங்களையோ மரங்களையோ பார்ப்பதற்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம், அப்புறம் சலுப்படிக்கும், அது வெறுக்க தோன்றும். அதுபோல தான் நம்மளுடைய உறவுகள் அப்படிங்கிறது தாய் தந்தை சொந்தம் கணவன் மனைவி குடும்பம் பிள்ளைகள் எல்லாமே உறவுகள் எல்லாம் எப்படி அந்த மற்ற உயிரினங்கள் எல்லாம் உங்களுக்கு அருகில் வரும் பொழுது, தூரத்தில் இருக்கும் பொழுது இனிமையை தந்து அருகில் வரும் பொழுது அது உங்களுக்கு வெறுப்பையும் சலுப்பையும் தருகிறதோ, அதே போல இந்த உறவுகளும் உங்களுக்கு அந்த வெறுப்பையும் சலுப்பையும் தராத அளவிற்கு நீங்கள் பார்த்து கொள்வீர்களே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கை இனிமையை தரும். அதே போல் உங்கள் மனம் சஞ்சலப்படாது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாகும். நாம் எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் நாம் தூரத்தில் எல்லா விஷயங்களும் தூரத்தில் பார்ப்பது போலவே நம் உறவுகளை தூரத்தில் வைத்து பார்க்கக்கூடாது. அருகே இருந்தாலும் அந்த உறவுகள், சொந்தங்கள், நட்புகள் அனைத்தும் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முதல் நாளாகவே நினைத்து அவைகளை பாதுகாத்து அவர்களோடு இணைந்து வாழும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை இனிமையாகும். வாழ்க வளமுடன்.